Hello, welcome back. இது வந்து சண்டே எடுத்த வீடியோ. சண்டே நாங்கள் டிமார்ட் போயிருந்தோம். எதுக்கு போனோம்னா, முக்கியமாக வந்து இந்த நைசில் பவுட்ரு வாங்கத்தான் போனோம். ஏன்னா இப்போ வந்து வெயில் ரொம்ப வேக்குரு வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் செய்கிற வேலை வந்து ஹீட்டில் கம்பெனியில் வேலை செய்கிறோம். அதனாலேயே எங்களால் உட்காந்து வேலை செய்ய முடியல. சரி, நைசில் பவுட்ரு வருஷா வருஷம் வெயில் வந்தால் வாங்குவோம், இந்த தடவையும் போய் வாங்கலாம், டிமார்ட்டில் ஏதாவது ஆஃபர் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போனோம். பெருசாக எதுவும் நைசில் பவுட்ருக்கு எதுவும் ஆஃபர் போடலை. 150 கிராம், ஒரு 100 கிராம் ஒன்று சின்ன ஒரு 50 கிராம் ஃப்ரீன்னு சொல்லி 124 ருபீஸ் போட்டிருந்தாங்க. அது ஒன்று வாங்கினோம். சரி, வேறு வழி இல்லை, நமக்கு இதை பவுட்ரு வாங்கி தான் ஆகணும்னு சொல்லி போனோம். அதை வாங்கினோம். அது ஒன்று தான் வாங்கினோம். மற்றபடி வேறு எதுவும் வாங்குகிற ஐடியா இல்லை. ஏன்னா போன மாதம்தான் நம்ம எல்லா மளிகை ஜாமானுமும் வாங்கினோம். டிமார்ட்லேருந்து தான் அரிசி எல்லாமே வாங்கினோம். இந்த தடவை எதுவுமே இல்லை. அப்புறம் வந்து மெயினாக கூல் ட்ரிங்க்ஸுக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதை நான் வீடியோவில் எடுக்கலை. அந்த டைம் வீடியோ அங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கூல் ட்ரிங்க்ஸ் வந்து வீடியோவில் எடுக்கலை. ஆஃபர் நாங்கள் வந்து இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் சோனா மசூரி அரிசி வாங்கினோம். போன தடவை 1182 ரூபாவில் ஒரு மூட்டை அரிசி வாங்கினோம். அரிசி நல்லா இருக்குது, சாப்பாடு நல்லா இருக்குது, சாப்பாடு கெட்டு போகல, நல்லா இருக்குது அரிசி. ஆனால் வந்து 1182 ரூபாவுக்கு வந்து 26 கிலோ மூட்டை அரிசி கிடைக்கிறதே பெருசு. சாப்பாடு நல்லா இருக்குது, முக்கியமாக கெட்டு போகலை இந்த வெயிலுக்கு. சரி, அடுத்த தடவையும் நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கி பார்த்தோம். ஓகே, அடுத்த தடவையும் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்கோம். இங்கே வந்து கோதுமை ரவை, ரவை, சர்க்கரை, பருப்பு, அரிசி, பிரியாணி அரிசி எல்லாமே இங்கே லூஸில் இருக்கும். பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு எல்லாமே இங்கே இருக்கும். இதில் வந்து நாங்கள் வந்து கோதுமை செம்பா ரவை மட்டும் வாங்கினோம். அப்புறம் மைதா கொஞ்சம் வாங்கினோம், அவ்வளோதான். வேறு எதுவுமே வாங்கலை. எல்லாமே இருக்குது வீட்டில், அவில் எல்லாமே இருக்குது. பார்த்தா நமக்கு வாங்கத்தான் தோணும். இருந்தாலும் வாங்கினா பட்ஜெட் அதிகமாயிரும். ஏற்கனவே நம்ம வந்து விற்கிற விலைவாசிக்கு நம்மளால் வந்து எவ்வளோ பொருள் வாங்கினாலும் காணாது, தெரியாது. மறுபடியும் வாங்கத்தான் இருக்கும். ஐயோ அதை வாங்கலையே இதை வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன வாங்கினாலும் ஏதாவது ஒரு குறை இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம வாங்கித்தானே ஆகணும். ஆனால் வந்து திருப்பூரில் வந்து நமக்கு வேலை இருந்தால் நல்லா வாழ்ந்துக்கலாம், அவ்வளோதான். வேலை செஞ்சால் ஜம்முன்னு வாழலாம். நம்ம எதை வாங்க, நம்ம நல்லா வேலை செஞ்சால் தான் நமக்கு ஆசைப்படுறத நம்ம வாங்க முடியும். இப்போ வந்து வீட்டில் 2 பேர் இருக்கோம், 2 பேரும் வேலைக்கு போகிறோம். ஆனால் வந்து வரவுக்கேற்ற அதிகமான செலவு தான். எல்லா பொருளுக்கு தான் விலை அதிகமாக்குறேனே தவிர நம்ம சம்பளத்தை, நம்ம கூலியை வந்து கம்மி பண்ணிகிட்டே தான் வராங்க.
10 ரூபா வாங்கினா 20 ரூபா செலவு தான் ஆகுது. வார வாரம் சம்பளம் வாங்கினா கண்டிப்பாக ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்குது. இதுலேயும் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்லவும் வேணாம், அது ஒரு செலவு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம வாங்கித்தானே ஆகணும். ஆயிலெல்லாம் வந்து ஆயிலுக்கெல்லாம் இப்போ ரொம்ப விலை அதிகமாகிடுச்சு. ஆனால் வந்து டிமார்ட்டில் மற்ற கடைங்களை விட வந்து ஒரு 5 ரூபா கம்மியாக இருக்கும் டிமார்ட்டில் வந்து. சரி, அப்புறம் ஃபேனுக்கெல்லாம் ஆஃபர் போட்டிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபேன் வந்து 999 ரூபா. அப்புறம் இந்த குட்டி ஃபேனை பார்த்துட்டு எங்கள் வீட்டில் வந்து இதை வாங்கணும்னு நின்றுட்டே இருந்தார். வேணாம், இப்போ தான் போன மாதம் கூலர் வாங்கினோம், வெயில் ஆரம்பிச்சிருச்சுன்னு, திரும்ப இதை வாங்கி என்ன பண்ணுவேன், கூலர் வச்சுட்டு இப்போ கேட்க மாட்டேங்குது, அந்த அளவுக்கு வெயிலாக இருக்குது, வீட்டுக்குள்ளே உட்காரவே முடியல. அடுத்து ஏசி தான் வாங்கணும். ஆனால் வந்து நம்ம இருக்கிற வாடகை வீட்டுக்கு, அதுவும் ஓட்டு வீட்டுக்கெல்லாம் எங்கே ஏசி மாட்டுறது? சரி, இந்த ஃபேன் வாங்கலாமா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். 1000 ரூபா, 999 ரூபா. ஐயோ வேணாம், கூலர் வாங்கினதே அங்கே இருக்குது, அப்புறம் வெயில் முடிஞ்சால் நம்ம வந்து இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், எதுக்கு தேவையில்லாமல் இன்னும் 1-2 மாதம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கலை. சும்மா பார்த்துட்டே இருந்தார், ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தார், வாங்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டோம். சும்மா வீடியோ எடுக்கிறக்காண்டி தான். வீடியோ எடுக்கக்கூடாது, அங்கே வந்து அங்கே வேலை செய்கிற பொண்ணுங்க பார்த்தாங்கன்னா வீடியோ எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஏதோ நம்ம சும்மா ஓட்டி ஒரு வீடியோ எடுத்துக்கலாம், இது வரைக்கும் யூடியூப்பில் எந்த வீடியோஸும் போடலை, நம்ம எதா எல்லாமே பண்ணுறோம் தான், ஆனால் வந்து எப்படி வீடியோ எடுக்கணும் எப்படி போடணும் அதெல்லாம் வந்து ஒரு ஐடியா இல்லை. அது இல்லாமல் நமக்கு வந்து அவ்வளோ வசதி இல்லை, வீட்டில் வெளிச்சம் கம்மி, இருக்கிறது ஒரே ஒரு பல்பு, ஒரே ஒரு ரூமில் தான் இருக்கிறோம், அதில் ஒரே ஒரு பல்பு தான் இருக்குது. அதில் வர லைட்டுக்கு நமக்கு எதுவுமே எடுக்க முடியல, எடுத்தாலும் அவ்வளோ கிளாரிட்டியாகவும் இருக்காது, வீடியோ வந்து அவ்வளோ அழகாகவும் நீட்டாகவெல்லாம் இருக்காது. சரி, அதெல்லாம் நினச்சி தான் நாங்கள் வீடியோ எடுக்கிறதில்ல. இப்படி வெளியே போகும்போது தான் ஏதாவது வீடியோ எடுக்கணும். அப்புறம் வந்து நம்ம சும்மா வெளியெல்லாம் போகிறோம், கடைக்கு போகிறோம், ஏதோ வாங்க போகிறோம், அதெல்லாம் நம்ம என்ன எடுத்து போடுறது, அதெல்லாம் நல்லா அது எனக்கு என்னமோ தெரியல, எடுக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் வந்து நமக்கு அது வரமாட்டேங்குது. நம்மளை யாராவது பார்ப்பாங்களா, என்ன இவங்க வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்ப்பாங்களான்னு ஒரு யோசனையில் அதை எடுக்காமல் அப்படியே விடுறது. அப்புறம் வந்து ஒரு கட்டிங் போர்டு ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்டே இருப்பேன், எப்பயும் போகும்போது பார்ப்பேன். இந்த தடவை ஒன்று வாங்கலாமான்னு பார்த்தா வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. இது வந்து 139 ரூபாவில் ஒன்று, அப்புறம் 99 ரூபாவில் ஒன்று இருந்துச்சு. அது ரொம்ப சின்னதாக இருக்குது, அதில் வந்து காய் நறுக்குனாலும் அது கீழே தான் விழுகும். சரி, இது வந்து 99 ரூபாவில் இது. ஆனால் இது வாங்கலை நான் வந்து. அது அந்த பக்கம் வந்து 139 ரூபாய்க்கு இன்னும் கொஞ்சம் பெருசு இருந்துச்சு. சரி, அடுத்த வாட்டி வந்தால் கண்டிப்பாக அது ஒன்று வாங்குவோம். இதுக்கு வந்து 139 ரூபா. ஆனால் இது பிளாஸ்டிக்குன்னு நினைக்கிறேன், அது வுட்டு மாதிரி இருந்துச்சு. சரி பார்ப்போம், அடுத்த தடவை வந்தால் வாங்கிக்கலாம்.
ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், பாங்கு சொல்லிகிட்டு இருக்குது. வீடு வந்து பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்குது, அதனால் பாங்கு சொன்னால் வீட்டுக்கு நல்லா கேட்கும். அப்போ அவ்வளோதான் இன்றைக்கி வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விலாகு. இது வந்து ஒரு ப்ளூடூத் இருக்கான்னு பார்க்க போனேன். எனக்கு ஒரு ப்ளூடூத்து வாங்கணும்னு இருந்துச்சு. ஆனால் வந்து அங்கே ப்ளூடூத் இல்லை. மியூசிக் ஐட்டம் ஹெட்ஃபோன் எல்லாம் இருந்துச்சு, ப்ளூடூத் இல்லை. காதில் வைக்கிற மாதிரி ஒரு ப்ளூடூத்து அதெல்லாம் அங்கே இல்லை. சரி அப்படியே பார்த்துட்டு வந்துட்டோம். ஜூஸு தான் ஒன்று வாங்கினேன். ஒரு ஃப்ரூட்டி பாட்டிலில் 2 லிட்டரில் ஒன்று வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை குடிக்கிறது அவ்வளோ நல்லது இல்லை தான், இருந்தாலும் இந்த வெயிலுக்கு பார்த்தா வாங்காமல் இருக்க தோணலை. அப்புறம் சாக்லேட்டு எப்போ போனாலும் கண்டிப்பாக ஒரு கிட்கேட்டோ ஒரு ஸ்னிக்கர்ஸோ ஒரு மஞ்சள் நான் எடுப்பேன். இந்த வாட்டி ஒரு மஞ்சள் 20 ரூபாயில் ஒரு மஞ்சள் ஒன்று எடுத்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவ்வளோதான், பில்லு போட போயிட்டோம். பில்லு ஒரு 500 ரூபாக்குள்ளே வாங்கினோம். 400 சம்திங் வந்துச்சு. 500 ரூபாக்குள்ளே ஆயிடுச்சு. அவ்வளோதான் வாங்கினோம். போதும், மற்ற எல்லா பொருளும் வீட்டில் இருக்குது, எதுக்கு சும்மா நம்ம வாங்கிக்கிட்டு. இன்னும் ஒரு 2 வாரத்துக்கு எல்லாம் இருக்கும். 2-3 வாரம் கழித்து போய் வாங்கிக்கலான்னு. சரி அவ்வளோதான், நாங்கள் வெளியில் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.